ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வரப்போகிற இந்த பாட்டை யாரெல்லாம் பாடியிருக்காங்க, யாரோட இசையில், எந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட விடையும் சரியானதா அப்படின்னு செக் பண்ணலாம். இப்போ பாட்டை கேளுங்க. பாய். கண்மலர்களின் அழைப்பிதழ், பொன்னிதழ்களின் சிறப்பிதழ். கண்மலர்களின் அழைப்பிதழ், பொன்னிதழ்களின் சிறப்பிதழ். இனி வரும் இரவுகள் இளமையின் கனவுகள் தான். காண்போமே சேர்ந்தே நாமே. கண்மலர்களின் அழைப்பிதழ், பொன்னிதழ்களின் சிறப்பிதழ். நான் ஆளும் மனம் பூவோ, நீ நாளும் தமிழ் பாவோ. பூவாடும் விழிதானோ, நீ பாட மொழியேனோ. என்ன என்று கண்ணில் என்னை வென்று கண்ணன் எண்ணுவதோ, எனக்கென ஒரு கணமோ, விளக்கங்கள் தரும் மனமோ.